ஒரு மாதம் முன்னாடி பேசிட்டு இறங்குறேன். ஆடியன்ஸில் ஒருத்தர் வந்து, சார் நல்லா பேசுனீங்கன்னாரு. எப்பவுமே சொல்லுவாங்க, சில பேர் வந்து சொல்லுவாங்க, ரொம்ப நன்றி சார்னு. அவர் வரும்போதே நான் பார்த்தேன், அதுவும் ஒரு எக்ஸிபிஷன் தான். வரும்போது இவ்வளோ பெரிய பாப்கார்ன் பேக்கெட்டோடு வந்தார். ரெண்டாவது வரிசையில் ஓரம் உட்காந்தார். நான் கவனித்தேன். நான் பேசி ஒரு ப அரை ஹவர் கழித்து தான் வந்தார். வந்து அவர் கவனிச்சாரான்னு தெரியல, அந்த பாப்கார்ன் பேக்கெட்டை கட கட கடன்னு சாப்பிட்டு இருந்தார். நமக்கு பேசிய நேரத்தில் பசி எடுத்தது. அவரை பார்த்துனே தான் பேசினேன். முடிஞ்ச உடனே அவர் வந்து, சார் ரொம்ப நல்லா பேசுனீங்கன்னாரு. ரொம்ப thanks சார்னு. ஆனால் உங்ககிட்ட ஒரு கேள்வி கேட்கணும் சார் அப்படின்னாரு. என்னங்க என்ன, அது ஏன் எப்போவுமே லேடிஸை தாக்கியே பேசுகிறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், அப்படிலாம் இல்லை சார், தலைப்பு அந்த மாதிரி தான். இப்போ குடும்ப வெற்றிக்கு காரணம் கணவனா மனைவியா அப்படின்னு ஒரு தலைப்புனா நான் கணவனேன்னு தான் பேசணும். இப்போ நான் அந்த மாதிரி பேசும்போது நம்ம சாந்தமணி அக்கா எதிர் சைடில் போட்டு வாங்குவாங்கன்னு வாங்குவாங்க ஆம்பளைங்கள. அவருக்கு அதெல்லாம் கண்ணுக்கு தெரியல, என்ன பிடிச்சிக்கிட்டாரு. நீங்கள் ஏன் லேடிஸை கிண்டல் பண்ணுறீங்க அப்படின்னாரு. நான் சொன்னேன், இல்லை சார், தலைப்பு அந்த மாதிரி தானே, கணவனா மனைவியானா நம்ம கணவனுக்காக தானே சார் பேசணும், உங்களுக்கும் சேர்த்து தான் சார் நான் பேசுகிறேன்னு சொல்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்படின்னா உங்களுக்கு தலைப்பு மனைவியான்னு கொடுத்தா பேசுவீங்களா அப்படின்னாரு. நான் சொன்னேன், பேசுவேன் சார். அது எப்படி என்ன என்ன சார் ஆர்கனைசர் சொல்கிறாருன்னா நான் பேசுவேன் அப்படின்னா. ஏன் அப்படின்னாரு. இல்லை சார், ஆர்கனைசர் தானே சார் எனக்கு பேமெண்ட் தராருன்னு. அவர் ஒரு கேள்வி கேட்டாருங்க, அப்போ துட்டு கொடுத்தா நீ என்ன வேணாலும் பேசுவ அப்படின்னாரு. உனக்குன்னு ஒரு கொள்கையே இல்லையான்னு. எனக்கு எதுக்குங்க கொள்கை? இல்லை, இந்த மாதிரி இருக்காங்க சில பேர். கேட்கணுமேனு எதாவது கேட்பாங்க. சார் pattimandram பேசுகிறீங்களே, உங்கள் அப்பாவும் pattimandram பேசுவாரான்னு. அவர் என்ன நினச்சின்னுக்கிறாரு, இந்த டாக்டர் பையன் டாக்டரு, இன்ஜினியர் பையன் இன்ஜினியரு, அதே மாதிரி pattimandram பேசுகிறவரோட பையன் இவன் நினச்சின்னு இருக்கார். நான் சொன்னேன், நாங்கள் என்ன சித்த வைத்தியமாக பார்க்குறோம்? ஆ, பாட்டனார் முப்பாட்டனார் எல்லாரையும் வச்சுக்கிட்டு நான் தான் ஏதோ பேசுகிறேங்கன்னு. அந்த மாதிரி ஆடியன்ஸும் பயம். சார் ஒரு எனக்கு தெரிஞ்ச ஒரு பேச்சாளர், எனக்கு கொஞ்சம் ஃப்ரெண்டு, அவர் பேசி நின்றுருக்காரு, முடிச்சிட்டாரு. ஆர்கனைசர் வந்து அவருக்கு நன்றி சொல்லி ஒரு கவரம் கொடுத்துட்டாரு. இவர் இறங்க போகிறாரு, அந்த நேரத்தில் பார்க்குறாரு அங்கே ஒரு ஏழு எட்டு பேர் டவல் வச்சுக்கிட்டு வந்து கேட்குற ரசிகர்கள்கிட்ட நிதி திரட்டுறான். நம்ம பேச்சாளர் சும்மா இருக்கணும், இறங்கிடலாம்ல. அந்த ஆர்கனைசரை கூப்பிட்டு என்ன காசெல்லாம் கலெக்ஷன் பண்ணுறீங்க அப்படின்னு. அந்த ஆர்கனைசர் சொன்னாராம், இல்லை சார் ஒரு நல்ல விஷயத்துக்காக காசு வாங்குகிறோம், நீங்கள் கிளம்புங்க சார். நான் இல்லை இல்லை இல்லை, என்ன நீங்கள் நல்ல விஷயம்னு சொல்கிறீங்க, நானும் பார்ட்டிசிபேட் பண்ணேன், நானும் ஏதாவது என்னால் முடிஞ்ச அளவுக்கு டொனேஷன் தரேன், என்ன நல்ல விஷயம் அப்படின்னா. இல்லை சார், எவ்வளோ செலவானாலும் பரவாயில்ல, அடுத்த வருஷம் ஒரு நல்ல பேச்சாளரை கூப்பிடலான்னு இருக்கோம், அதுக்காக தான் கலெக்ஷன்னு. தான் இதுக்கு தேவையா? அதனால் என்ன எப்போ நடக்கும்னு தெரியாது. இன்றைக்கி எல்லாரும் இவ்வளோ பேர் வந்திருக்கீங்க, ஆனால் எத்தனை பேர் உண்மையிலேயே புத்தகம் வாங்கியிருக்கீங்கன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்ச ஒரு தம்பி சொன்னார், சார் புக் ஃபேர் போனேன், வேலைலாம் ரொம்ப ஜாஸ்தி ஆகிடுச்சுன்னாரு. நான் சொன்ன உடனே, இல்லைடா பேப்பர் விலைலாம் ஜாஸ்தி ஆகிடுச்சுல, அதனால் புக்கு புக்கு யார் சார் வாங்குனது? பஜ்ஜி. போன வருஷம் விலை வேறு, இந்த வருஷம் பல அவன் பஜ்ஜி சாப்பிட்றதுக்கு வந்திருக்கான். புத்தகம் வாங்குவது என்பது செலவு அல்ல, அது வரவு. தயவு செஞ்சு ஒரு நூறுரூபாக்காவது ஒரு புக்கு வாங்குங்க, படிங்க. படிச்சுட்டு திருப்பி ஒரு மூணு மாதம் கழித்து அதை படிக்க முடியுமான்னு பாருங்கள். இல்லையா உங்கள் நண்பர்களுக்கு யாருக்காவது ஒரு விழான்னு வச்சுப்போமே, பிறந்த நாள் விழா இல்லை திருமண நாள் விழா, ப்ரெசென்ட் பண்ணிவிடுங்க. அது ஒரு நல்ல பழக்கம். அந்த புக்கை அவர் ஒன்றும் வச்சுருக்க போகிறதில்ல, இல்லை. இது இந்த இது மாதிரி தான் சார். நம்ம வீட்டில் யாராவது நவராத்திரிக்கு ப்ளவுஸ் யாராவது கொடுத்தா நம்ம தைக்கிறோம், வச்சுப்போம். ஏன்? நம்ம வீட்டு நவராத்திரிக்கு அவங்களுக்கு திருப்பி கொடுக்குறதுக்கு. ஒவ்வொரு என் வீட்டில் எழுபது ப்ளவுஸ் பிட்டு இருக்குது, வருஷா வருஷம் ரவுண்ட்லேயே இருக்கும். அந்த மாதிரி தான் புத்தகத்தையும் அந்த மாதிரி பழக்குங்க. யாராவது அஞ்சு பேர் புத்தகம் படித்தாலும் அந்த எழுத்தாளருக்கு வெற்றி, அவ்வளோதான். ஆக புத்தகத்தை வாங்குகிற ஒரு பழக்கம் உங்கள் குழந்தைங்களுக்கு வாங்கி கொடுங்க. புத்தகத்தை வாங்குகிற பழக்கம் கண்டிப்பாக வேணும். இந்த இன்றைக்கி ஒரு தலைப்பு எனக்கு கொடுத்துருக்காங்க, வள்ளுவர் வழியினிலேன்னு. எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. எனக்கு தலைப்பு கொடுத்துட்ருக்காங்க அந்த மாதிரி தலைப்பு, அக்காவுக்கு சிரிப்பும் சிந்தனையும்னு. நகைச்சுவையில் பேசுறதுல ஆண்கள் பேசிடலாம், ஆனால் பெண்கள் வந்து நகைச்சுவையாக பேசுறதுன்றது ரொம்ப டஃப்பு. ஆனால் கோவை சாந்தாமணி அவர்கள் அதில் ரொம்ப ரொம்ப அற்புதமாக நகைச்சுவையாக பேசுறதுல கோவை சாந்தாமணி இன்றைக்கு பேச்சாளர்களிலே முதன்மையாக இருக்கிறார். அவருடன் சேர்ந்து பேசுவது எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி. அந்த அக்கா பேசும்போது பாருங்கள், இதில் வள்ளுவன் வழியிலே நம்ம என்னங்க பேசுறதுன்னு நினச்சேன். ஏன்னா உங்கள் நிறைய பேர் கேள்விப்பட்டிருப்பீங்க, இந்த ஐம்பது வயசு தாண்டவங்களுக்கு தெரியும். திருக்குறள் முனுசாமின்னு ஒருத்தர் இருந்தார், திருக்குறளார்னு பேர், பெரிய தமிழறிஞர், அத்தாரிட்டி ஆஃப் திருக்குறள். அவர் என்கிட்ட ஒரு வாட்டி சொல்லியிருக்கார், தம்பி திருக்குறள் பேசுனா கூட்டம் வராது, இதே நீ ராமாயணம் சொல்லு மகாபாரதம் சொல்லு கூட்டம் நிறைய வரும். அது ஏன்னா மகாபாரதமும் ராமாயணமும் இன்னொருத்தன் கதை, சரியா? நம்ம ஜனங்களுக்கு வந்து அடுத்தவன் கதையை பே கேட்கறதுக்கு ரொம்ப ஆசை எப்பவுமே. திருக்குறளுக்கு வரமாட்டான். ஏன்? அது கூட பாரு, கிராமத்துலலாம் மகாபாரதம்னா நல்லா கேட்க வருவாங்க. ஏன்னா நிலத்தகராறு, வரப்பு தர தகராறு, வாய்க்கால் தகராறு, இதெல்லாம் கிராமத்தில் இருக்கிறது. மகாபாரதம் அதான். சிட்டிலலாம் ராமாயணம் கேட்க வருவான். என்ன, அடுத்தவன் ஒய்ஃபை பார்க்குறது. அதனால ராமாயணம் சிட்டியில் கேட்பான். திருக்குறள் சொன்னால் ஒருத்தனும் வரமாட்டான். ஏன்னா ஏன்னா திருக்குறளில் நீ ஒழுங்காயிரு, நீ பொய் சொல்லாதே நம்மளை பார்த்து கேட்குறது. அதனால் அவன் வரமாட்டான்னு சொல்லியிருக்காரு. ஆனால் இன்றைக்கி அவர் இல்லை. உண்மையிலேயே வள்ளுவர் வழின்னு இல்லைன்னு கேட்கறதுக்கு கூட இவ்வளோ பேர் வந்திருக்கிறது உண்மையிலேயே எனக்கு ரொம்ப பெரிய மகிழ்ச்சி. உங்களுக்கு என்னுடைய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். ரொம்ப பெரிய விஷயம் சார். படைப்பாளி எந்த படைப்பாளியாக இருந்தாலும் சரி, தான் காணுகிற எதை பார்க்குறானோ அதை வச்சு தான் கற்பனையை சேர்த்து பண்ண முடியும். இப்போ கம்பன் வந்து ராமாயணத்தை எழுதும்போது கதை வந்து அயோத்தியில், கம்பன் அவ்வளோ தூரம் போனதில்லை. ஆனால் அவன் எழுதும்போது என்னென்னா சரயு நதின்னு எழுதுறான். சரயு நதி பார்த்ததே இல்லை இவன். ஆனால் கம்பன் காவிரியை பார்த்துருக்கிறான். ஆக காவிரியை பார்த்து அதிலிருந்து எடுத்து தான் தாய்மொழி அன்னது சரயு நதி அப்படின்லாம் சரயு நதியை பாராட்டுவான். ஆக எதுவாக இருந்தாலும் சரி, எதையாவது பார்த்தால்தான் எழுத முடியும். வள்ளுவரை வந்து அவர் மதுரையா மயிலாப்பூரா ஒரு பிரச்சனை ஓடிட்டு இருந்தது. ஆனால் அவர் மயிலாப்பூர் தான் பிறந்தாருன்றதுக்கு ஒரு பெரிய உதாரணமாக எடுத்தது எது தெரியுமா? அவருடைய எழுத்து. பீலிப்பை சாகாடும் அச்சுறும் அப்பண்டம் சால மிகுத்து பெறின். ஒன்றும் இல்லைங்க, மயில் தோகை எடை இல்லாதது. ஆனால் அதையே அளவுக்கு அதிகமாக வண்டியில் ஏற்றினா முறிஞ்சிரும். இது எப்படி அவருக்கு தெரியும்? பார்த்துருக்காரு. அப்போல்லாம் சென்னைன்றதுங்க வெறும் நாலு ஊர் தான். திருவொற்றியூர், திருவல்லிக்கேணி, திருமயிலை, திருவான்மியூர், நாலே ஊர் தான். மீதியெல்லாம் காடு.
அதில் மயிலையில் வாணிபம் கடல் வழியாக நடந்திருக்கு. ஆக வள்ளுவர் எழுதியதெல்லாம் அவர் காலத்தில் பார்த்தது. உண்மையிலேயே அதான் புலால் உண்ணாமை. அப்போ அவர் காலத்தில் சாப்பிட்ருக்கோம். கல்லுண்ணாமை, டாஸ்மாக் அப்பவும் வந்திருக்கு இல்லை, எல்லாமே இருந்திருக்குங்க. பிறன்மனை நோக்கா பேராண்மை நம்மளால் அப்பவும் இருந்திருக்கான். ஆக எதை பார்க்குறாரோ அதுதான் எழுத முடியும். சார், வரி கொடுங்கோமையில் சொல்கிறாரு, வரி வசூல் பண்ணுறது எப்படின்னா ஒழுங்காக பண்ணணும். இந்த வழிபறி கொள்ளைக்காரன் தடியோடு நின்று அடித்து வாங்குவானே அந்த மாதிரி. அப்போ வழிபறி கொள்ளை இருந்திருக்கு. ஆனால் ஒன்றும் இல்லை, அது சொல்லலை. ஊதியம் பற்றி சொல்கிறாரு. வேலை செஞ்சால் ஊதியம் வாங்க, ஊதியம் இல்லை உயிருக்கு, அதனால் ஊதியத்தை சொல்கிறாரு. லஞ்சம் பற்றி பேசலை. அப்போ ஒரு வேளை இல்லைன்னு அர்த்தம். ஆனால் சேக்கிழார் காலத்தில் லஞ்சம் வந்துடுச்சு. ஏன்னா அவர் சொல்கிறாரு, திருநாவுக்கரசரை பிடிச்சிட்டு வரும்போது பல்லவ மன்னன் சொல்கிறான் அவனோட படை வீரர்கள்கிட்ட, போய் மரியாதையாக திருநாவுக்கரசரை ஒழுங்காக கூட்டின்னு வந்துருங்க, அரெஸ்ட் பண்ணி அவர்கிட்டயே காசு கீசு வாங்கின்னு விட்டுற போகிறீங்கன்னு. அப்போ அப்போவே இருந்திருக்கு. ஆக இந்த புலவர்கள் எல்லாம் எதையெல்லாம் பார்க்கிறார்களோ அதையெல்லாம் எழுதியிருக்கிறார்கள். அவ்வளோதான். ஒன்றே ஒன்றுங்க, வள்ளுவர் வழியினிலே நாம் நடக்க முடியுமா? நீங்கள் என்ன கிண்டலாக பார்க்குறீங்க, உன்னால் முடியுமான்னு. முடியாது. ஆனால் சுவாமி விவேகானந்தர் சொல்கிறாரு, நீ நிறைய விஷயம் நல்ல விஷயம் இருக்குது, நீ என்ன பண்ணுற, ஏதாவது ஒன்று எடுத்துக்கோ, ஒன்றே ஒன்று எடுத்துக்கோ, அதில் தெளிவாக இரு, அதுதான் உன்னுடைய பெரிய வெற்றி. நம்மளால் முடியுமானா, நான் ஒரு வருஷம் ஜனவரி மாதம் நினச்சேங்க, என்ன நம்மளால் மீதிலாம் முடியாது. அது வள்ளுவர் வந்து பொய் சொல்லக்கூடாதுன்னு சொல்கிறாரு. நம்ம பாருங்களேன், பொய் சொல்கிறதே வந்து தப்பு இல்லைன்ற அளவில் இருக்கும் இல்லை. என்ன பொய் சொல்கிற, நான் பொய் தானே சொன்னேன், கொலையாக பண்ணிட்டோம் அப்படின்றான். அப்போ பொய் சொல்கிறது தப்பு இல்லைன்ற லெவலில் இருக்கும் நம்ம இன்றைக்கி ஆஃபீஸில், வீட்டில், எல்லா இடத்துலையுமே பொய் சகஜமாயிடுச்சு. நானே இந்த ஜனவரி ஒன்றாந்தேதி இந்த சபதம் எடுப்போம்ல, நாளையிலேருந்து சிகரெட் பிடிக்க மாட்டேன், ரெண்டு நாள் இருப்பான். நாளையிலேருந்து குடிக்க மாட்டேன், ஒரு நாள் இருப்பான். அந்த மாதிரி நம்ம ஒன்று செய்யலாம், ஒன்றும் இல்லை.
ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதி ஒன்றாந்தேதி என்ன ஆனாலும் சரி பொய் சொல்லக்கூடாது. அது அஃபிஷியலாக இருந்தாலும் சரி, பர்சனலாக இருந்தாலும் சரி, ஒவ்வொரு மாதமும் ஒன்றாந்தேதி பொய் சொல்லக்கூடாது அப்படின்னு ஒன்றாந்தேதி ஜனவரி ஒன்றுங்க பூஜை ரூமில் சாமிக்கிட்ட வேண்டிக்கிட்டு பொய் சொல்லக்கூடாது எவ்ரி ஃபஸ்ட்டு சொல்லிவிட்டு வெளில வந்தேன். என் ஒய்ஃபு டிஃபன் சாப்பிடுங்கன்னா உட்கார்ந்தேன். என்ன டிஃபனுன்னு, பூரி சென்னான்னா வச்சா அந்த சென்னா படுக்கேவலமாக இருந்தது. இதில் வேற கேட்டா சென்னா எப்படி இருக்குன்னு. சார் இப்போ தான் சத்தியம் பண்ணிட்டு வந்தேன், என்னண்ணே பொய் சொல்ல மாட்டேன்னு. கேவலமாக இருக்குன்னு சொல்ல முடியாதுங்க. சொன்னால் ஜனவரி ஒன்று போச்சு, சூப்பர் அப்படின்னேன், முடிஞ்சு போச்சு, சபதம் அவ்வளோதான். முடியாது. ஆனால் அதை நோக்கி போகிற முயற்சி தான் வாழ்க்கையுடைய வெற்றி. சார் வாழ்க்கை வெற்றினா நிறைய பேர் தப்பாக நினைக்கிறான், பணம் சேர்க்கறது, காரை சேர்க்கறது. உண்மையிலேயே நீங்கள் வாழ்க்கையை ஜெயிக்கிறீங்கன்னா எப்படி தெரியுமா? மற்றவங்கள மாதிரி நம்ம நடக்க வேணாம் சார். நம்ம வழி என்ன வழியோ அதில் அட்லீஸ்ட் நம்ம குழந்தைங்க நம்ம வழி நம்ம பாதையில் நடந்தாலே நம்ம வாழ்க்கையில் ஜெயிச்சிட்டோன்னு அர்த்தம். அதை ஞாபகம் வச்சுக்கணும். நம்ம குழந்தைங்க நம்ம பாதையில் நடக்கணும். நடக்க முடியுமா? முடியாது. எங்கள் அம்மா எங்கள் தாத்தாவை பற்றி ரொம்ப சொல்லுவாங்க. எங்கள் தாத்தா ரொம்ப நல்லவருங்க, ரொம்ப நல்லவர். எங்கள் அம்மா சொல்லுவாங்க, நீ யார் மாதிரியும் வேணாடா, தாத்தா மாதிரி வா, நீ ஜெயிச்சிருவ வாழ்க்கையிலன்னு. சத்தியமாக முடியாது. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் எங்கள் தாத்தாவுக்கு பதினேழு குழந்தை. அதை தவிர போஸ்ட்மேனை வேறு வேலை செஞ்சுருந்துருக்காரு இல்லைங்க. அப்போ டெலிவரி கரெக்டாக இருந்துக்குது. ரொம்ப நல்லவர், யார் எது சொன்னாலும் நம்பிடுவாராம். நான் அவர் கூட எனக்கு நல்லா ஞாபகம் இருக்குது, அவர் கூட உட்காந்து செஸ் ஆடியிருக்கேன். இந்த உலகத்திலேயே அமைதியாக ஆடுற ஆட்டம் செஸ்ஸு, எல்லாருக்கும் தெரியும். ஆனால் எங்கள் தாத்தா கூட ஆடினீங்கன்னா ஃபுட்பால் மேட்சில் கலந்துக்கின மாதிரி இருக்கும். இடு வெய், நீ அதை வச்சுன்னா நான் இதை வைப்பேன். அதாவது அவர் என்னென்ன மூவ் பண்ண போகிறாருன்னு நம்மக்கிட்ட சொல்லுவார். அப்புறம் நீ என்ன பண்ணுவ, நான் இங்கே வச்சேன்னா அது வேறு கேட்பார். அது செஸ்ஸா ஃபுட்பாலா ஒன்றும் தெரியாது சார். எங்கள் தாத்தா சின்ன வயசில் ஒருத்தன் என்ன பண்ணியிருக்கான், எங்கள் தாத்தாவை இந்திரா காந்தியை நேரில் காமிக்கிறேன்னு கூட்டிட்டு வடக்க வடக்க இவரும் போயிருக்காருங்க. அவன் போனவன் என்ன பண்ணியிருக்கான், ஒரு சேடு கடையில் இவரை வச்சுட்டு போயிட்டான். அப்புறம் அவர் வந்து அங்கே ஒரு மூணு மாதம் வேலை செஞ்சு ரிட்டர்ன் வந்திருக்காரு. வந்து ஒருத்தர் நம்மளை ஏமாத்தினான்னு கூட அவருக்கு தெரியலிங்க. அவர் அவர் பாட்டிமா கிட்ட சொன்னாராம், எனக்கு அப்போவே தெரியும் இந்திரா காந்தி என்னை பார்க்க மாட்டாங்கன்னு. அந்த அம்மா காங்கிரஸ், நான் டிஎம்கேனாராம்.